அ.தி.மு.க. புரட்சித்தலைவி அம்மா அணியினரின் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் கொட்டிவாக்கம் ஒ எம் சி ஏ மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு டாக்டர் மைத்ரேயன் எம் பி தலைமை தாங்கினார். ஆலந்தூர் பகுதி செயலாளர் வெங்கட்ராமன் முன்னிலை வகித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம், மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். கூட்டத்தில் ஓ.பன்னீர்செல்வம் பேசியதாவது: காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தர்ம யுத்தத்தின் முதல் கூட்டத்தினை தொடங்கியிருக்கின்றோம். நாம் தொடங்கியிருக்கின்ற தர்ம யுத்தத்திற்கு தமிழக மக்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். பேராதரவு வெட்ட வெளிச்சமாக அனைத்து நிலைகளிலும் தெரிந்து கொண்டிருக்கிறது. எனினும் ஆட்சி நடத்தி வருபவர்கள் புரிந்தும் புரியாதவர்கள் போல் கண்கள் திறந்தும் தூங்கியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்களின் இயக்கம். ஆட்சி என்பது மக்களாட்சி. இதைத்தான் ஜெயலலிதா செயல்படுத்தி வந்தார். இந்த இயக்கத்துக்கு திமுக தலைவர் கருணாநிதி எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் இழைத்து நூற்றி நான்கு பொய் வழக்குகளை போட்டார். எனினும் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை எதற்காக தொடங்கினாரோ அந்த கொள்கைகளை குண்டுமணி அளவு குறைபாடு ஏற்படாமல் பதினெட்டு லட்சமாக இருந்த தொண்டர்களை ஒன்றரை கோடி அளவுக்கு வளர்த்து இராணுவ கட்டுப்பாட்டுடன் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று ஆட்சி நடத்தியவர் ஜெயலலிதா. கடந்த ஐந்து ஆண்டு காலமாக ஜெயலலிதா செய்த சாதனையால் தான் ஆண்ட கட்சி மீண்டும் ஆட்சி பொறுப்பு ஏற்றிருக்கிறது. ஜெயலலிதா நோய்வாய்ப்பட்டு எழுபத்தி ஐந்து நாட்கள் சிகிச்சை பெற்ற போதும் மரணம் அடைந்து விட்டார் என்பது தமிழகம் மட்டும் அல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களையும் அதிமுக தொண்டர்களையும் பாதித்துள்ளது. ஜெயலலிதாவின் மர்ம மரணத்துக்கு விடிவு காலம் பெற அந்த மர்ம முடிச்சை அவிழ்க்க வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என தர்ம யுத்தத்தை தொடங்கினோம். இதுதான் முதல் கோரிக்கை. இந்த இயக்கம் தொண்டர்களின் இயக்கமாக இருக்க வேண்டும். யாருடைய குடும்பத்தின் கையிலும் சிக்கக்கூடாது. இந்த இயக்கத்தை தொண்டர்கள் நடத்த வேண்டும். இந்த ஆட்சி மக்களாட்சியாக இருக்க வேண்டும். இப்போது ஆட்சி தடம் மாறியுள்ளது. அதனை நேர்வழியில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த தர்ம யுத்தத்தின் முதல் பயணத்தை காஞ்சிபுரத்தில் தொடங்கியிருக்கின்றோம். இங்கு தொடங்கியிருக்கும் எந்த நிகழ்ச்சியும் வெற்றி பெறும் என்பது வரலாறு. இன்று நடைபெறும் பினாமி ஆட்சியாளர்கள் அணிகள் இணைப்பு பேச்சுவார்த்தைக்காக சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. இன்னும் சசிகலா பொதுச் செயலாளராகவும் TTV Dinakaran துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார்கள். மக்கள் ஏமாளிகள் அல்ல. நீங்கள் நடத்துவது நாடகம் என மக்கள் கருதுகிறார்கள். இந்த நாடகத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டுமானால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். யாருடைய பிடியில் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அங்கிருந்து விடுபட வேண்டும். இதுதான் எங்கள் தர்ம யுத்தத்தின் லட்சியமாகும். ஆனால் உங்களிடம் அணிகள் இணைப்புக்கான அறிகுறியே தெரியவில்லை. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் ஆன்மாக்கள் நின்று இந்த இயக்கத்தை நிலைநிறுத்தும். அதற்கான காலம் கனிந்து வருகிறது. மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணியைத்தான் மக்கள் நம்புகிறார்கள். இந்த கட்சி யாருடைய குடும்பத்துக்கும் சென்று விடாமல் தொண்டர்கள் யாருடைய வீட்டு வாசலுக்கும் சென்று நிற்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடாது. சுயநலத்தோடு இருப்பவர்கள் யாருக்கும் இந்த கட்சியில் இடமில்லை.
தற்போது இருக்கும் சூழ்நிலையில் எந்த தேர்தல் முந்தி வருகிறது, எந்த தேர்தல் பிந்தி வருகிறது என்ற நிலை இருக்கிறது. முதலில் உள்ளாட்சி தேர்தல்தான் வரும் என்று நினைத்தோம். ஆனால் சட்டமன்ற தேர்தல்தான் வர இருக்கிறது. இங்கே இருக்கும் தொண்டர்கள் அனைவரும் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இவ்வாறு அவர் பேசினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.